பழகுவதற்கு இனிமையானவரும், குற்றம் குறை இருப்பின் நேராக சொல்லக்கூடியவரும், தன்னையும் திருத்திக் கொள்ள தயங்காத, மற்றவர்களையும் திருத்துவதற்கு தயங்காத, இந்த சங்கத்துடன் நீண்ட நெடும் பயணம் செய்த ஒரு நபர் வந்து பேச இருக்கிறார். இவருக்கு எல்லா பக்கத்துலேயும் பேசின பழக்கம் உண்டு. கட்சிக்கும் பேசியிருக்காரு, ஆட்சிக்கும் பேசியிருக்காரு, நம்ம சங்கத்துக்கும் பேசியிருக்காரு. திரு தாராபுரம் சிவபாஸ்கர் அவர்கள்.
காலை பொழுது கடுங்குளிராய் இருந்த போதிலும் கடமையே கடவுளாக கருதி அரங்கு நிறைந்து வந்திருக்கின்ற என்னுடைய உயிரில் கலந்த உறவுகளான நெட்வொர்க் சங்கத்தினுடைய உறவுகள் அனைவருக்கும் எனது வணக்கத்தினை காணிக்கையாக்குகின்றேன். அன்பு நண்பர்களே, திக்கற்ற திசை போல அலைந்து கொண்டிருந்த கப்பலுக்கு மத்தியிலே ஒரு கலங்கரை விளக்கம் எப்படி நமக்கு வழிகாட்டுகிறதோ ஒளிகாட்டுகிறதோ அதை போன்று திக்கற்றிருந்த இந்த நெட்வொர்க் சங்க நெட்வொர்க்கர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக ஒரு சங்கத்தை நிறுவ வேண்டும் என்று ஒரு ஆலமரத்தினுடைய சிறு விதையாக விதைத்து இன்றைக்கு ஆலமரம் எப்படி பறந்து விரிந்து இருக்கிறதோ அதை போன்று மிகப்பெரிய ஆலமரமாக விரிந்து அதிலிருந்து விழுதுகளாக பல்லாயிரக்கணக்கான.